Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியா அத்தியாயம் ஆறு. சைபர் கிரைமின் அதியமானுக்கு அழைத்தவன் தனக்கு வேண்டிய தகவல்களை பற்றிய முழு விவரங்களை தெரிவித்து எவ்வளவு விரைவாக இதை செயல்படுத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக செயல்படுத்த கூறினான். பின் அதே வேகத்தில் தன்மயாவின் வீட்டை நோக்கி கிளம்பினான் சஞ்சய். அவளின் அலைபேசியோ இல்லை வேறு ஏதாவது ஆதாரங்களோ அன்று கண்ணில் படாதது இன்று கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா என பார்க்கவே சென்றான் சஞ்சய். அங்கு கவலையே உருவாக அமர்ந்திருந்த அம்பிகாவும் ரக்ஷனாவும் சஞ்சயை திடீரென கண்டதில் பதறி போய் முன்னே வர, பயப்படாதீங்க, ஒன்னும் இல்லை, உங்க பொண்ணு ரூம்ல வேற ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்கத்தான் வந்தேன் என அவர்களை முதலில் ஆறுதல் படுத்தியவன் ஜெயந்த் மற்றும் வினித்தை பற்றி கேட்க இருவரும் சுற்று வட்டாரத்தில் தேடுவதற்காக சென்றிருப்பதாக கூறினார் அம்பிகா. அதில் கேள்வியாக சஞ்சய் நெற்றியை சுருக்கவும் தன் பார்வையை தழைத்து கொண்டவர், காலையில அந்த குழந்தைய அப்படி பார்த்ததுல இருந்து மனசே சரியில்லை சார். என் குழந்தை எங்க இப்படி ஒரு நிலையில எங்காவது கிடைக்குமோன்னு என் மனசு கிடந்து தவிக்குது. அதான் அவங்க ரெண்டு பேரும் அக்கம் பக்கம் தேடி பார்க்க போயிருக்காங்க என்றார் அழுகையோடு அம்பிகா. நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கு புரியுதாமா? உங்க பொண்ணு உயிரோடு இருப்பான்னு எனக்கு இருக்க நம்பிக்கை கூட உங்களுக்கு இல்லையா? உங்க பொண்ணை கண்டுபிடிக்க என்னாலான எல்லா முயற்சிகளையும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்ற சஞ்சயை பதட்டத்தோடு இடையிட்டவர், ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சார், அப்படி எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதுங்கிற தவிப்பு தான் சார் எனக்கு என்றார் அம்பிகா.
நைட்டெல்லாம் அம்மா அப்படி ஒரு அழுக சார், எங்களால சமாளிக்கவே முடியல. அதுக்கு ஏத்தது போல காலையில இந்த விவரம் தெரிஞ்ச பிறகு உண்மையா சொல்லணும்னா எனக்குமே கொஞ்சம் பயமாதான் இருக்கு சார் என்ற ரக்ஷனாவை புரிந்தது என்பது போல பார்த்தவன், நான் உங்க பொண்ணு ரூமை பார்க்கணுமா என்றான். அவர்களும் உடனடியாக அனுமதிக்க தன்மயாவின் அறைக்குள் நுழைந்தவன் பொறுமையாக ஒவ்வொரு இடமாக அலசி ஆராய துவங்கினான். ஆனால் எங்கு தேடியும் அவளின் அலைபேசி மட்டும் கிடைக்கவே இல்லை. நேற்று தன்மயா எங்கு சென்றிருப்பாள், எப்படி சென்றிருப்பாள் என அறிய சிசிடிவியை ஆராய்ந்து இருந்ததிலேயே அதுவும் வேலை செய்யாமல் இருப்பதைக் கண்டு இது அனைத்துமே ஏதோ ஒன்று திட்டமிட்டு செய்யப்பட்டது போலான பிம்பத்தை கொடுக்க, ஆனால் திட்டமிட்டது யார், செயல்படுத்தப்பட்டது என்ன என்ற கேள்விக்குத்தான் இங்கு பதிலே இல்லாமல் இருந்தது. அதே குழப்பத்தோடு யோசனையில் இருந்தவனுக்கு சட்டென அந்த நினைவு தோன்றவும் ரக்ஷனாவை அழைத்தான் சஞ்சய். உங்க கணவரின் தங்கையை தானே வினித் திருமணம் செய்து இருக்கிறார் என்றவனுக்கு ஆம் என பதில் அளித்திருந்தாள் ரக்ஷனா. இது எப்படி காதல் திருமணமா இல்ல என சஞ்சய் இழுக்கும் போதே காதல் திருமணம் தான் சார் என்று முடித்திருந்தாள் ரக்ஷனா. உங்க ரெண்டு குடும்பமுமே முன்பே அறிமுகமானவங்களா என்று அடுத்து சஞ்சய் கேட்கவும், இல்ல சார், என்னுடைய திருமணம் பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்டது. அதுக்கு பிறகுதான் வினித்தும் சாக்ஷியும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அது தெரிய வந்ததும் ரெண்டு வீட்டிலும் எந்த எதிர்ப்பும் இல்லாம உடனே பேசி முடிவு செஞ்சிட்டாங்க என்றாள் ரக்ஷனா. சாக்ஷி எப்படி என திடீர் என கேட்டவனை புரியாமல் பார்த்தவள், ஏன் சார், ரொம்ப நல்ல டைப் தான் என்றாள். ஓ, அவங்களுக்கும் தன்மையாவுக்கும் இடையில இருக்க உறவு எப்படிப்பட்டது என்று அடுத்து சஞ்சய் கேட்டிருக்க இப்போது வெளிப்படையாகவே விழிக்க துவங்கினாள் ரக்ஷனா. உறவுன்னா தம்பி மனைவி அப்படிதானே சார் வரும் என கேட்டவளை மறுப்பாக பார்த்தவன், நான் அப்படி கேட்கல, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த உறவு எப்படி இருந்ததுன்னு கேட்டேன் என்றான் சஞ்சய். ஓ அதுவா, சாக்ஷி ரொம்ப டாக்கெட்டிவ் கிடையாது, தனுவும் இப்போ ரொம்ப பேச்சை குறைச்சிக்கிட்டா, அதனால தேவைக்கு மட்டும்தான் பேசிக்குவாங்க, மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை சார், ரெண்டு பேரும் க்ளோஸ் எல்லாம் கிடையாது என்றாள் ரக்ஷனா. ஓ, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாவது என சஞ்சய் அடுத்து கேட்பதற்குள் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார் என உடனடியாக பதிலளித்தாள் ரக்ஷனா. அப்புறம் ஏன் இங்க இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அவங்க இங்க வரல என சஞ்சய் கேட்டதும், அச்சச்சோ அது அப்படி இல்லை சார், சாக்ஷி ஊர்லேயே இல்லை, வேலை விஷயமா ஒரு மாசம் டெல்லி போயிருக்கா என்றாள் ரக்ஷனா. ஓ, அவங்க எங்க ஒர்க் பண்றாங்க என்றவனுக்கு ஒரு பிரபல நிறுவனத்தின் பெயரை கூறினாள் ரக்ஷனா. அதற்கு ஒரு தலையசைப்பையே பதிலாக கொடுத்தவன், சரி நீங்க போகலாம் என்று விட ரக்ஷனா தயக்கத்தோடு திரும்பி திரும்பி சஞ்சயை பார்த்தவாறு அங்கிருந்து நகர்ந்தாள். முன்பே அந்த அறை முழுவதையும் சோதனையிட்டு முடித்திருந்தவன் தன்மயாவின் உடைமாற்றும் அறையில் அடுத்து தன் சோதனையை துவங்க, அங்கு இருந்த கபோர்டின் சிறு டிராயரில் ஒரு டைரி கிடைத்தது. அதை வெளியில் எடுத்தவன் நான்கு வருடங்களுக்கு முந்தைய வருட டைரியாக அது இருப்பதைக் கண்டு யோசனையாக நெற்றியை சுருக்கினான். அப்படியே அதை புரட்டியவனுக்கு தேதி வாரியாக ஒவ்வொரு நிகழ்ச்சி என எதுவும் அதில் எழுதப்படவில்லை என்றாலும் கூட ஆங்காங்கே முக்கியமானவை என அவள் கருதும் சில நிகழ்வுகளை தன்மையாய் எழுதி வைத்திருப்பது தெரிந்தது. அதில் முதன்மை இடம் பிடித்திருந்தது இங்கு வந்து தனிமையில் வசிக்க துவங்கிய பிறகு தன்மையா வரைந்த ஓவியம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவள் வரைந்ததை ஓவிய கண்காட்சிக்கு அன்று அனுப்பி வைத்ததை பற்றி லேசான சந்தோஷத்தோடு குறித்து வைப்பதற்காக தேதியோடு எழுதியதாக அது இருந்தது. இதை கண்டவனுக்கு தன்மயாவின் வாழ்வில் ஓவியம் எவ்வளவு முக்கிய இடம் பிடித்திருக்கிறது என்பது புரிய மெல்ல அப்படியே அம்பிகாவை நெருங்கியவன் தன்மயாவுக்கும் ஓவியத்திற்கும் இடையே இருக்கும் நெருக்கத்தையும் தொடர்பையும் பற்றி கேட்க துவங்கினான். அவளுக்கு சின்ன வயசுல இருந்து எல்லாமே அந்த ஓவியம்தான் சார். சாப்பாடு தூக்கம் கூட வேண்டாம், வரைஞ்சுக்கிட்டே இருப்பா. வேற எதுவும் கேட்க கூட மாட்டா. அவளை தொந்தரவு செய்யாம விட்டுட்டா போ போதும். இதுல என் கணவருக்கும் ரொம்பவே பெருமை. என் மகளை போல யாரும் வரைய முடியாதுன்னு சொல்லி பூரித்து போவார். சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல்ல காலேஜில் நடக்கும் எல்லா போட்டியிலும் இவளுக்குத்தான் முதல் பரிசு கிடைக்கும். இவளுடைய குறிக்கோளே பெரிய ஓவியராகி அவளுக்குன்னு ஒரு கேலரி திறக்கணும்னு தான் இருந்தது. அதற்கேற்றது போல அவளுடைய பதினைந்து வயதில் அவளுக்கு ஒரு வாய்ப்பும் வந்தது. அதை எங்க தனு சரியாகவும் பயன்படுத்திக்கிட்டா. அதுக்கு பிறகு நிக்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருந்தா. அவ்வளவு பிஸி. ஒவ்வொரு ஊரா போவா. அங்க அவள் ஓவியத்துக்கு கிடைக்கும் வரவேற்பை சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவா. அந்த நேரத்துல தான் அவளின் பத்தொன்பதாவது வயதுல திடீர்னு என் கணவர் மாரடைப்புல இறந்துட்டாரு. அந்த நேரத்துல மற்ற இரண்டு பசங்களும் இன்னும் சின்னவங்களாவே இருக்கவே வேறு வழி இல்லாம படிப்பை விட்டுட்டு தனு தான் எங்க தொழிலை கையில எடுத்து நடத்த துவங்கினா. ஆனா அப்போ கூட தன் ஓவியத்தை வரைகிறத அவன் நிறுத்தவே இல்லை. கொஞ்சமா குறைச்சிக்கிட்டா, அவ்வளவுதான். நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்து வரைவா. காலையில இருந்து கம்பெனியிலையும் வேலை பார்த்துட்டு நைட்டுல இங்கேயும் வந்து வேலை பார்த்து தூங்காம கண் விழித்து உடம்ப கெடுத்துக்காதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா. என்னால எதுக்காகவும் இதை விட முடியாதுமான்னு பிடிவாதமா நிப்பா என்றார் அம்பிகா. தொழிலா? என்ன தொழில் என்றவனுக்கு பிரபலமான ஒரு லெதர் நிறுவனத்தின் பெயரை குறிப்பிட்டார் அம்பிகா. ஓ, அது உங்க நிறுவனமா என முதல் முறையாக இவர்கள் இவ்வளவு பெரிய பின்னணியை கொண்டவர்கள் என அறிந்து வியந்தவனுக்கு அதிலேயே பல சந்தேகங்கள் தன்மயாவின் இந்த திடீர் மாயத்திற்கு பின் இருக்குமோ என தோன்றியது.
இங்க இருந்தும் கம்பெனியை அவங்க தான் பாத்துக்கிறாங்களா என்றான் சஞ்சய். இல்ல சார், அவளோட திருமணம் நிற்கும் வரை அவ தான் கம்பெனியை பார்த்துட்டு இருந்தா. ஆனா அதுக்கு பிறகுதான் எல்லாமே மாறி போச்சே என்றார் அம்பிகா. ஓ, அப்போ கம்பெனிய இப்போ யாரு பாத்துக்கிறது என்றான் யோசனையாக சஞ்சய். வேற யாரு, வினித்து தான் சார் என்றவாறே வந்து அம்பிகாவின் அருகில் அமர்ந்தாள் ரக்ஷனா. அதில் வியப்பாக ஒரு முறை உயர்ந்தது சஞ்சயின் புருவம். பின் எதையோ அவன் கேட்க வருவதற்குள் மாதவிடம் இருந்து சஞ்சய்க்கு அழைப்பு வந்தது. அதை உடனடியாக ஏற்றிருந்த சஞ்சய் அப்படியே வெளியில் வரவும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் நான் காலையில சொன்னதுதான் சஞ்சய், இதுவும் அதே சேம் பேட்டர்ன், அதே போல பெருசா எந்த தடயங்களும் கிடைக்கல, ரேப் அட்டம்ப்டும் இல்லை, பட் அந்த பொண்ணு வேர்ஜினும் இல்லை, சேம் இங்கேயும் உடம்புல ஓபியம் இருக்கு. இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரிய வந்திருக்கு. இந்த கேஸும் நமக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் சஞ்சய் என்ற மாதவ் அதோடு முடித்து கொள்ள, ம் எதிர்பார்த்தேன் என்றதோடு அமைதியாகி போனான் சஞ்சய். சஞ்சயின் இந்த அமைதியே அவனின் மனதில் ஏதோ ஓடுகிறது என மாதவுக்கு புரிய, ஓகே சஞ்சய், டீட்டெயில் ரிப்போர்ட் ரெண்டு நாள்ல கொடுக்கறேன் என்றதோடு அழைப்பை துண்டித்து இருந்தான் மாதவ். அதே யோசனையிலேயே அங்கிருந்து கிளம்பி காவல் நிலையம் வந்து சேர்ந்தான் சஞ்சய். இரண்டு வெள்ளை தாட்களில் காலையில் நடந்திருந்த கொலை பற்றிய தகவல்களை ஒன்றிலும் தன்மயா வழக்கை பற்றிய தகவல்களை மற்றொன்றிலும் எழுதி அருகருகே வைத்தவாறே தீவிர சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான் சஞ்சய். இரண்டும் வெவ்வேறு வழக்குகளா இல்லை ஒரே வழக்கா என்பதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டி இருந்தது. ஒருவேளை இரண்டு வழக்கும் ஒரே வழக்காக இருக்கும் பட்சத்தில் இங்கு தன்மயாவின் உயிருக்கும் ஆபத்து இருப்பது புரிய கண்ணுக்கு தெரிந்தே ஒரு உயிர் போவதை அனுமதிக்க மனமில்லாமல் எப்படியாவது அதை நடக்க விடாமல் தடுக்க முடியுமா என யோசிக்க துவங்கினான் சஞ்சய். ஆனால் முதலில் எங்கு தொடங்கி எங்கு முடிப்பது என்ற குழப்பமே சஞ்சயை மொத்தமாக சூழ்ந்திருந்தது. அதே நேரம் மீண்டும் மாதவிடமிருந்து சஞ்சய்க்கு அழைப்பு வந்தது. ஆ சஞ்சய், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். போன முறை கொலைக்கான ஆயுதம் கத்தியா இருக்கலாம்னு சொல்லி இருந்தேன் இல்லையா? அது சாதாரண கத்தி இல்ல, டாக்டர்ஸ் யூஸ் செய்யற சர்ஜிக்கல் நைஃப். அதை பயன்படுத்த தெரிஞ்ச யாரோ ரொம்ப அழகா பயன்படுத்தி இருக்காங்க. மேபி அந்த எக்ஸ் கிளவுஸ் போட்டு இருக்க வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால நமக்கு கைரேகை எதுவும் எங்கேயும் கிடைக்கல. இப்போ நீ சொன்ன க்ளூ வச்சு போன முறை நடந்த கொலையின் அறிக்கையை எடுத்து பார்த்தபோதுதான் இரண்டுக்குமான வித்தியாசமா என் கண்ணுல இந்த விஷயம் பட்டது. போன முறை நடந்த கொலையும் கிட்டத்தட்ட இதே போல நடந்து இருந்தாலும் கூட அதுல இருந்த காயங்களின் அளவும் எண்ணிக்கையும் இன்று நடந்த கொலையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது குறைவாகவே தான் இருக்கு என மாதவ் விவரிக்க அவர் சொல்ல வருவது தெளிவாக புரியாமல் விழித்த சஞ்சய், அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு மாதவ் என கேட்டிருந்தான். ஓ எஸ், அதாவது போன முறை கிட்டத்தட்ட கத்தி வைத்து உடம்பில் பல இடங்களில் கிழிக்கப்பட்ட காயங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் மேலோட்டமாக தான் கிழிக்கப்பட்டு இருந்தது. அவை சர்ஜிக்கல் நைஃபாவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்னு தான் சொல்ல முடியுமே தவிர தெளிவாக சொல்ல முடியாத ஒரு சந்தேகம் இங்கு இருக்கு. அதே போல அன்னைக்கு நடந்த கொலையில மொத்தமாக கணக்கிட்டாலே பதினான்கு காயங்கள் தான் அந்த உடம்புல இருந்தது. ஆனா அப்போதும் இறுதியாகத்தான் கழுத்து அறுக்கப்பட்டு இருந்தது. அதாவது உயிரோடு இருக்கும்போதே உடலை கிழிக்கும் அந்த வலிய அந்த நபர் உணர வேண்டும் என்பதற்காகவே இதெல்லாம் செய்யப்பட்டிருப்பது இங்கு தெளிவாகவே தெரிகிறது. அதுவே இன்று நடந்த கொலையை எடுத்துக்கொண்டால் உடலில் இருக்கும் காயங்களின் அளவும் ஆழமும் மிக அதிகம். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் உடலில் இருக்கும் காயங்களின் எண்ணிக்கை மட்டும் முப்பத்தி ஒன்பது. அதே போல ஆழம்னு பார்த்தால் கிட்டத்தட்ட இரண்டில் இருந்து இரண்டரை இன்ச் அளவிற்கு ஒவ்வொரு காயமும் ஆழமா இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா நிறுத்தி நிதானமா ஆத்திரம் தீரும் மட்டும் துடிக்க துடிக்க கிழித்து வேடிக்கை பார்த்தது போல தெரியுது என விளக்கினார் மாதவ். இதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், இரண்டு பெண்களின் தலைமுடியும் வெட்டப்பட்டு இருக்கு என மாதவ் கூறியதும் அப்படின்னா என்றிருந்தான் சஞ்சய். அதாவது போன முறை அந்த பெண்ணோட தலைமுடி கழுத்து வரைதான் இருந்தது. அதுவும் ஒழுங்கற்ற முறையில் இருந்தது. அது மொட்டை அடிச்சு வளர்ந்தது போல இருக்கவே அப்போ அதை பெரிய விஷயமா நினைக்கல. ஆனா இந்த பொண்ணோட முடியும் கிட்டத்தட்ட அதே போல இருக்கு. யோசிச்சு பார்த்தா ஏதோ ஒரு கோபத்தை வெறுப்பை காண்பிக்க இப்படி முடி அறுக்கப்பட்டு இருக்கலாம்னு கூட தோணுது என முடித்து கொண்டார் மாதவ். இவை அனைத்தையும் கூர்மையாக கேட்ட சஞ்சய்க்கு ஏதோ முன் விரோதமோ இல்லை தீரா பகையோ இரு நபர்களுக்குள் இருந்திருக்க வேண்டும் என தோன்றவும் அதையே மாதவிடமும் தன் கேள்வியாக வைத்தான் சஞ்சய். உம் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். இல்லைன்னா உயிரோடு இருக்கும்போது இத்தனை காயத்தை கொடுத்து வலியை உணர செய்ய வேண்டிய அவசியம் அங்கே இல்லையே. கொல்லுவது மட்டும் நோக்கம்னா ஒரே வெட்டா கழுத்துல வெட்டி கொலை செய்து இருக்கலாமே என்றார் அவரும். சோ நம்ம கொலையாளி ஒரு டாக்டர்னு சொல்ல வரீங்க என்று சஞ்சய் கேள்வியாக நிறுத்த எஸ் என முடித்து கொண்டார் மாதவ். இதையும் சேர்த்து தன் குறிப்பில் எழுதி வைத்து கொண்ட சஞ்சய் ஏட்டு என அழைத்தான். அடுத்த நொடியே சஞ்சயின் முன் ஆஜராகி விரைப்பான ஒரு சல்யூட்டை அடித்திருந்தார் ஏட்டு. ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என சலிப்பாக கூறியவன், காலையில கிடைத்த அந்த பாடி யாரோடதுன்னு ஏதாவது தெரிஞ்சதா? எங்கேயாவது ஏதாவது மிஸ்ஸிங் கேஸோ இல்லை அந்த பெண் சம்பந்தப்பட்ட பொருளோ ஏதாவது கிடைச்சதா என்றான் சஞ்சய். அனைத்திற்கும் இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தபடி அங்கு வந்து நின்றார் ஏட்டோ. அதில் பொறுமையின்றி நெற்றியை நீவி விட்டு கொண்டவன், அந்த பெண்ணுடைய போட்டோவை வச்சு அக்கம் பக்கத்துல விசாரிங்க, யாருக்காவது ஏதாவது தெரியுதா கேளுங்க, எல்லாமே நானே சொல்லணும்னு இருக்காதீங்க ஏட்டு. அப்படியே அந்த ஆறு மாசத்துக்கு முன்ன இதே போல இறந்த பெண்ணோட பெண்டிங் கேஸ் இருக்கே, அந்த ஃபைலையும் எடுங்க. அந்த பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா பாருங்க, போங்க என உத்தரவிட்டவன் அந்த கொலையை பற்றிய தகவல்கள் அடங்கிய காகிதத்தில் டாக்டர் என எழுதியிருந்ததை மட்டும் மீண்டும் மீண்டும் வட்டமிட்டு கொண்டே எதையோ யோசித்து கொண்டிருக்க அதை கவனித்த ஏட்டு, என்ன ஐயா டாக்டர் என கேட்டிருந்தார். அதில் சலிப்பாக நிமிர்ந்து அவரை பார்த்தவன் மாதவ் கூறிய அனைத்தையும் சொல்லி முடிக்க, அப்போ நாம தேடிட்டு இருக்க கொலையாளி ஒரு டாக்டரா? ஆத்தி, ஊர் உலகத்துல இருக்க டாக்டர்ல எந்த டாக்டர்னு நாம போய் தேடுறது, எப்படி போய் கண்டுபிடிக்கிறது என லேசான திகிலோடு குரல் எழுப்பினார் ஏட்டு. கொலையாளி ஒரு டாக்டரா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே ஏட்டு. சர்ஜிக்கல் நைஃப் யூஸ் செய்ய தெரிஞ்ச யாரா வேணும்னாலும் இருக்கலாமே என்ற சஞ்சயை புரியாமல் பார்த்த ஏட்டு, சர்ஜிக்கல் நைஃப் டாக்டர் தானே ஐயா யூஸ் செய்வாங்க என்றார். ஆமா என சாதாரணமாக கூறிய சஞ்சயை இப்போது இன்னும் குழப்பத்தோடு பார்த்த ஏட்டு, அப்போ கொலை செஞ்சது ஒரு டாக்டர் தானே ஐயா என்றார். எஸ், இருக்கலாம், ஆனா அப்படி இல்லாமலும் இருக்கலாம் என்றான் மீண்டும் சஞ்சய் வேண்டுமென்றே. இது அவருக்கு ரோலர் கோஸ்டரில் செல்வது போன்ற உணர்வை தர, ஐயா நீங்க நேரா சொன்னாலே எனக்கு புரியாது, இதுல இப்படி சுத்தி வளைச்சி சொன்னா நான் என்ன செய்வேன் என்றார் பாவமாக ஏட்டு. நான் எங்கேயா சுத்தி வளைச்சேன், தெளிவாதானே சொன்னேன் என வேண்டுமென்றே வம்பு இழுப்பது போல சஞ்சய் பேசவும், அப்படின்னா என்ன ஐயா சொல்ல வரீங்க என்றார் எப்படியாவது தெளிவாக கேட்டுவிட வேண்டும் என்பது போல ஏட்டு. அப்படின்னா அப்படியேதான்னு சொல்ல வரேன் என்ற சஞ்சய் அதோடு பேச்சை முடித்து கொண்ட பாவனையில் வேறு வேலைகளில் தன் கவனத்தை திருப்ப, அதற்கு மேல் அங்கு நின்றால் சஞ்சய் கடித்து குதறிவிடும் வாய்ப்புகள் அதிகம் என அறிந்த ஏட்டு பாவமாக சஞ்சயை திரும்பி திரும்பி பார்த்தவாறு அங்கிருந்து நகர்ந்தார். கண்முன் இருந்த இரண்டு வழக்குகளில் ஏதாவது ஒன்றுக்காவது இன்றைக்குள் ஏதேனும் ஒரு சின்ன க்ளூவையாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் அதையே உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் பார்வையில் தன்மையா வீட்டில் இருந்து கொண்டு வந்திருந்த டைரி விழுந்தது. அதில் மெல்ல அதை புரட்ட துவங்கினான் சஞ்சய். ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாத பல சம்பவங்கள் அதில் எழுதப்பட்டு இருந்தது. அவை அனைத்துமே தன்மையா முக்கியமாக நினைக்கும் சில சம்பவங்கள் என்பது அதில் இருந்த விஷயங்களை வைத்தே சஞ்சய்க்கு புரிந்தது. அப்படி ஒரு பக்கத்தில் விஜயின் இசையை பற்றியும் அது தன்னுள் நிகழ்த்தும் மாற்றங்களை பற்றியும் தன் வலிகளுக்கான மருந்து அந்த இசையில் உள்ளது என்றும் சிலாகித்து எழுதியிருந்தவள் அந்த இசையை வைத்து அவள் மனதிற்குள் இருக்கும் ஓவியத்திற்கு இன்று உயிர் கொடுத்ததாகவும் எழுதியிருந்தாள். அதை படித்துவிட்டு அப்படியே மேலோட்டமாக பக்கங்களை புரட்டி கொண்டே வந்தவனுக்கு பெரிதாக அதில் எந்த குழுவும் கிடைக்கவில்லை. அதேபோல் தன்மையாவின் வாழ்க்கையில் தினசரி நடவடிக்கைகள் என அவன் அறிந்திருந்த விஷயங்களில் இருந்து எந்த மாறுபாடும் இருப்பதாகவும் தெரியவில்லை. அப்படியே பக்கங்களை புரட்டி கொண்டு இருந்தவன் சலிப்பாக அதை மூட முயன்ற நொடி அவன் பார்வையில் விழுந்தது அந்த வார்த்தைகள். வினித்.
இன்னைக்கு இப்படி என் கிட்டேயே நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. என் தம்பியா இருந்தவன் எப்போ எப்படி இப்படி மாறினான்னு எனக்கு இந்த நொடி வரை புரியவில்லை என இருந்த வரிகளை படித்தவனின் கைகள் அப்படியே வேலை நிறுத்தம் செய்ய அவசரமாக அந்த பக்கத்தை முழுமையாக படிக்க துவங்கினான் சஞ்சய்.